ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து தலைகீழாக நின்னாலும் சரி உங்களால் நிச்சயமாக அது வந்து முடியவே முடியாது. அவருக்கு எதிராக நீங்கள் என்ன பிளான் பண்ணாலும் கண்டிப்பாக இப்போ அவருக்கு ஃபார்முக்கு உங்களை தோற்கடிச்சிருவார் அப்படின்னு டேல் STEYN வந்து இந்திய பவுலர் ஒருத்தர் வந்து பாராட்டி பேசியிருக்காரு. இந்தியாவுக்கும் இங்கிலாந்து அணிக்கும் இடையான ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில் 9 விக்கெட்ஸ் வந்து கைப்பற்றினதன் மூலமாக பும்ரா பார்த்தீங்கன்னா டெஸ்ட் தரவரிசை பட்டியலில் முதல் இடத்தை வந்து பிடிச்சிருக்காரு. இதன் மூலமாக டெஸ்ட்டில் வந்து முதல் இடத்தை பிடிச்ச முதல் இந்திய பந்து வீச்சாளர் அப்படிங்கிற ஒரு பெருமை வந்து பும்ராவுக்கு வந்து போகுது. 3 ஃபார்மெட்லையும் பும்ரா வந்து இப்போ வந்து நம்பர் 1 பொசிஷனில் வந்து இருக்காரு. அவர் வந்து எந்த அளவுக்கு ஃபார்மில் இருக்காரு அப்படிங்கிறத ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்சில் அவர் எடுத்த விக்கெட்டின் மூலமாகவே நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் மூணாவது டெஸ்ட் போட்டியில் பும்ராவுக்கு வந்து ரெஸ்ட் கொடுப்பதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. இப்போ வந்து சவுத் ஆப்பிரிக்காவை சேர்ந்த முன்னாள் வேகப்பந்து வீச்சாளரான டேல் STEYN வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு சில வீரர்கள் மட்டும்தான் எப்படிப்பட்ட பிச்சாக இருந்தாலும் விக்கெட்ஸ் வந்து எடுப்பாங்க, யார்கர்ஸ் வந்து துல்லியமாக வந்து வீசுவாங்க. அதில் வந்து ஸ்டார்க்கை நம்ம வந்து சொல்லலாம், ட்ரெண்ட் போல்ட் வந்து சொல்லலாம், பும்ரா வந்து சொல்லலாம். இப்போ இந்த 3 பேரில் வந்து பும்ரா வந்து ஒரு ஸ்பெஷல் ரகம். அவருடைய பவுலிங் ஆக்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப யூனிக்காக வந்து இருக்கும். ஸ்டார்க்கு போல்ட்டால் யார்கர்ஸ் துல்லியமாக போட முடியாத பிச்சர்ஸில் முடியாத ஆடுகளங்களில் கூட பார்த்தீங்கன்னா பும்ரா வந்து பயங்கரமாக யார்கர்ஸ் வந்து போடுவார். அவர் இப்போ இருக்க ஃபார்முக்கு இங்கிலாந்து வசமாக அவர்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டாங்க. பும்ராவுக்கு எதிராக நீங்கள் வந்து தலைகீழாக நின்னாலும் உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. பும்ரா ஒரு ஆளை நீங்கள் சமாளிச்சிட்டீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக வெற்றி வந்து உங்களுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி டேல் STEYN பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பேசியிருக்காரு. நன்றி.